காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி எழுபத்தி ஒன்று. பகவத் ஸ்மரணம். இப்போதும் எப்போதும் இதுவரை செய்யாவிட்டாலும் இப்போதிருந்தாவது நாம் செய்ய வேண்டியது பகவத் ஸ்மரணையை அழுத்தமாக ஆழமாக ஏற்படுத்திக் கொள்வதுதான். அப்படி வாழ்நாள் பூரா வெளியில் எத்தனை காரியம் செய்து கொண்டிருந்தாலும் உள்ளூர ஓர் இழை பரமாத்மாவிடமே சித்தம் ஒட்டி கொண்டிருந்தால்தான் அந்திம காலத்தில் கண்ணா பின்னா நினைப்புகள் வராமல் அவன் நினைவு மட்டும் மாம் ஏவ என்ற மாதிரி அது மாத்திரமே இருந்து கொண்டிருக்கும். இழுத்து பறித்து கொண்டு கிடந்தாலும் அத்தனை இழுபறியிலும் விடாமல் பகவத் ஸ்மரணமே இருக்கும். அல்லது அனாயாச மரணமாக இயற்கையாக சம்பவிக்கும் போதும் அவனையே நினைக்க தோன்றி அந்த ஒரு சில க்ஷணங்களானாலும் அதிலேயே ஐக்காக்கிரியத்தோடு முழுகிவிட முடியும். அல்லது திடீரென்று ஒரு புலி வந்து அடித்து போட்டாலோ அல்லது கரண்ட் ஷாக் அடித்தாலோ அப்போது கூட பயமோ அதிர்ச்சியோ இல்லாமல் பிரக்ஞை போய்விடாமல் தான் என்று பகவத் ஸ்மரணம் வந்து நிற்கும். பிராண பிரயாண சமயே கபவாத பித்தை. உயிரின் நெடும் பிரயாண சமயத்தில் கபவாத பித்தங்கள் கட்டி இழுக்கிற போது உன்னை எப்படி நினைப்பேனோ என்று குலசேகரர் மாதிரி பெரியவர்களே பயப்படுகிறார்கள். பகவத் பாதாளும் இந்த பிராண பிரயாண பதப்பிரயோகம் பண்ணியிருக்கிறார். பிராண பிரயாண பவபீதி சமாகுலஸ்ய லக்ஷ்மீ நரசிம்ம மமதேகி கராவலம்பம். உயிர் கிளம்புகிற சமயத்தில் ஏற்படுகிற பயத்தை போக்க சகல பயத்தையும் நிவர்த்தி பண்ணும் லக்ஷ்மி நரசிம்ம மூர்த்திதான் கைப்பிடிப்பாக வந்து ரட்சிக்க வேண்டும் என்கிறார். அதே மாதிரி சுப்பிரமணிய புஜங்கத்திலும் பிரயாணோன்முகே மயி அநாதே, அநாதையான நான் நெடும் பயணம் கிளம்பும்போது அப்பா குகனே தயாளுவே நீ முன்னே வந்து நிற்க வேண்டும் என்கிறார். இதையே அச்சடித்த மாதிரி திருப்புகழிலும் சொல்லியிருக்கிறது. அந்த மகான்கள் எப்போதும் பகவத் ஸ்மரணம் அல்லது ஆத்ம அனுசந்தானத்தில் இருந்தவர்கள். அதனால் நிஜமாக அவர்களுக்கு இந்த பயம் இல்லை. நம்மை உத்தேசித்து நமக்கு பிரார்த்திக்க கற்றுக் கொடுக்கத்தான் இப்படியெல்லாம் பாடி வைத்திருக்கிறார்கள். பெரியாழ்வார் இன்னும் கொஞ்சம் சுவாதீனமாக கூட பகவானிடம் சொல்கிறார். அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன். சாகிற சமயத்தில் உன்னை நான் நினைக்காமலும் போகலாம். அதற்காக நீ என்னை விட்டுவிடாதே. இப்போது உன்னை என்னால் நினைக்க முடிகிறது. அதனால் இப்போது செய்கிற இந்த ஸ்மரணையையே அப்போதைக்கென்று ரிசர்வ் பண்ணினதாக வைத்துக்கொள் என்கிறார். ஆனால் கீதா வாக்கியத்தை பார்த்தால் இப்படி என்றைக்கோ செய்த ஸ்மரணத்தை பகவான் ரிசர்வேஷனாக நினைக்கவில்லை. கடைசி காலத்தில் நினைக்கத்தான் சொல்லுகிறார். ச போட்டு கடைசி காலத்திலும் என்கிறார். அதாவது வானாள் பூராவும் என்னை நினைத்து கடைசியிலும் நினை என்று இந்த ஸ்லோகத்தில் சொல்லாமல் சொல்கிறார். மேலே இரண்டு ஸ்லோகம் தள்ளி ஸ்பஷ்டமாகவே சொல்கிறார். தஸ்மாத் சர்வேஷு காலேஷு மாம் அனுஸ்மர, ஆனபடியால் என்னை சர்வ காலங்களிலும் எப்போதும் நினைத்து கொண்டே இரு என்கிறார். இப்படி எப்போதும் நினைத்தால்தான் முடிவில் அந்த நினைவு வரும்.